இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்த சபையிலே, சிவம் அமர்ந்த சபையிலே, இறை அமர்ந்த சபையிலே, இறையாட்சி புரிகின்ற இறை நிறை மங்கள மகா சபைதனிலே ஞானியர்கள் கூட்டம் அமர்ந்து நற்சிவத்தை வணங்குகின்ற, பொற்சிவத்தை வணங்குகின்ற, பொன்னம்பல பேராற்றலை வணங்குகின்ற வழிபடுகின்ற திருத்தலமாக திகழ்கின்ற இத்தலத்திலே பிரபஞ்ச சுழல் மையமாக, சுற்று மையமாக, உயர் மையமாக, உன்னத மையமாக, தேவ மையமாக, அற்புத சித்த மையமாக, சிவ லோகமாக திகழுகின்ற, சிவ கைலாய திகழுகின்ற, பூலோக கைலாயமாக திகழுகின்ற யுகங்கள் தாண்டி சிவம் அமர்ந்து தன் நிலைதனை அற்புதமாக தன் நிலைதனை சித்தனுக்கு கொடுத்து சித்த நிலையிலே சித்த நிலை இமைக்கும் அத்தகைய நேரத்தில் கூட அகலாத அத்தகைய பெரு சிவநிலையை கொடுத்து இடைபடாத அற்புதமான அத்தகைய அரும்பணியை ஆற்றச் செய்து அழகு பார்க்கின்ற அற்புதமான அருள்தலத்தின் திருப்படி பணிந்து, திருத்தலத்தின் திருப்படி பணிந்து, பேராற்றலாய் பெருமிதமாய் உயராற்றலாய் உன்னத ஆற்றலாய் உத்தம ஆற்றலாய் மகா பிரபஞ்ச ஆற்றலாய் அத்தனையும் தனக்குள் கொண்டு ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான திருநாமத்திற்குள்ளாக அருள் சபையை, திருச்சபையை, திருமகா சபையை, பிரபஞ்ச சபையை, பிரபஞ்ச ஆற்றல்களை ஒரே நாமத்தில் உயர் நாமத்தில் அமர்த்தி அத்தகைய தலைமை மாமுனியாம் தவமுனியாம் சிவமுனியாம் சிவப்பேராற்றலாய் தன்னை உயர்த்தி அற்புதமாக அமர்ந்து ஆட்சி புரிகின்ற அற்புதமான ஆசானை, நல்லாசானை, நற்கருணை வடிவமாம் பேராசானை, பெருங்கருணை வடிவமாம் உயர் ஆசானை உயர் வடிவமாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடி பணிந்து உயர் சபையிலே உயர்வான அத்தகைய நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை தேவர்களையும் சித்தர்களையும் பணிந்து திருச்சபை வளாகத்தை வலம் வந்து, பெருஞ்சபை வளாகத்தை வலம் வந்து, பிரபஞ்ச மகா சபை வளாகத்தை வலம் வந்து பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான திருமுருகப் பெருமானின் திருவடியை பணிந்து கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்ற கணங்களின் பதியாகிய கணபதியை வணங்கி, கணங்களின் நேசனாகிய கணேசனை வணங்கி, உயர் நேசனை, உன்னத பெருமகனை, முதல் நேசனை, முக்தி அளிப்பவனை அற்புதமாக மூஞ்சூறு வாகனத்தின் அமர்ந்து மூவுலகையும் வலம் வருகின்ற அற்புதமான அத்தகைய பெருமகனின் திருவடி பணிந்து விகடகவியை வணங்கி வெற்றி அளிப்பவனை வணங்கி இடர் இன்னல் துன்பம் துயரங்களை போற்றி தூய நிலை கொடுக்கின்ற உயர் உன்னத நிலை கொடுக்கின்ற உயர் உத்தம கணத்தின் திருவடி பணிந்து அற்புதமாக அவர் சூழ தவம் இருக்கின்ற தாமிரபரணி நதி நிலையிலே இருந்து உயர் சபை உன்னத பெருஞ்சபை உத்தம சபை மகா சபை எதென கேட்டறிந்து அதன் மாண்பறிந்து மகத்துவம் அறிந்து உயர்வறிந்து உண்மை நிலை அறிந்து உயர் தவ முறைகளை இயல்பிலே காண்கின்ற அற்புதமான தலம் நோக்கி வந்து ஆய்வு செய்து அமர்ந்திட்ட அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி ஆதி கைலாய நூல் என்கின்ற அற்புதமான உயர் புதையலை உன்னத புதையலை யாருக்கும் கொடுத்திடாத கொடுக்கப்படாத உத்தம சிவப்புதையலை சிவ பொக்கிஷத்தை பெற்ற உயர் நிலை கொண்ட உயர் சபையிலே அமர்ந்திட்ட அத்தகைய பொக்கிஷத்தில் இருந்து தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து அரசாளுகின்ற அத்தகைய சபைக்கே ஆசி உரைக்கின்ற முதலாசி அருள்கின்ற அறம் செய்யச் சொன்ன அற்புதமான ஞான போதினியாம் பெருமகளாம் பெருமாட்டியாம் ஔவையின் திருவடி பணிந்து காமம் குரோதம் லோபம் மதம் மாச்சரியம் என்கின்ற அத்தகைய நிலைகளை வென்ற ஒருவன் மட்டுமே மகாவீரன் என்கின்ற உயர் தத்துவத்தை தன் திருநாமத்திலே கொண்டமர்ந்த மகாவீரரை வணங்கி சிறுமலையாக இருந்தபோதும் அது குருமலை என்கின்ற நாமத்தை பெற்று பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற எல்லையின் அருகாமையிலே அமர்ந்திட்ட அற்புதமான குருமலையிலே இருந்து பொய் உரைக்கா மெய் ஒளி உரைக்கின்ற அற்புதமான பொய்யா மொழி ஐயன் அமர்ந்த அத்தகைய திருத்தலத்திலே இருந்து நற்சபையின் மாண்பறிந்து மகத்துவம் அறிந்து உயர்தவ உன்னத தவ உலகோர்க்கு செய்கின்ற நிலை அறிந்து தன்னை தாரை வார்த்த அற்புதமான தலத்தில் வந்து விரும்பி அமர்ந்திட்ட தவசி தம் பிரானை வணங்கி தவமேற்றி சிவம் கண்ட அத்தனை பேராற்றல்களை வணங்கி சிவமகா சபையின் வளாகத்தை அற்புதமாக அருளாட்சி செய்கின்ற திருவாயில் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அன்ன அற்புதமாக அத்தகைய பெருநிலை கொண்டு பேராற்றலாய் பேராட்சி புரிகின்ற வாழை அம்சமான பால திரிபுர சுந்தரியாக முப்பெரும் தேவியர்களின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நங்கையை செல்வியை திருமகளை திரு செல்வியை வடக்குவா செல்வியை வணங்கி வரமருளும் மகாசபையின் வலம் வருகின்ற அற்புதமான அத்தகைய வலதுடை ஐயனாம் தர்ம சாஸ்தாவின் மறு அவதார நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய திருவடி வணைந்து பூர்ணகலா புஷ்பகலாக்களை வணங்கி அற்புதமாக 61 21 நிலை கொண்ட அத்துணை ஆற்றல்களையும் வணங்கி உயர் உன்னத பெரும் பிரபஞ்ச கருப்பண்ண ஆற்றல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் சைவ நிலையிலே அமர்ந்திட்ட அத்தனை சைவ கருப்பை வணங்கி சபையோர் அனைவரையும் வணங்கி உயர் கொடிமரங்களை, உன்னத கொடிமரங்களை, சூட்சம கொடிமரங்களை, இயல்பு கொடிமரத்தை அற்புதமாக இயல்பு கொடிமரத்தை வணங்கி அற்புதமான நற்கொடிமரத்தை வணங்கி உயர் சபையிலே உன்னத சபையிலே யுகங்கள் தாண்டி பிரபஞ்ச ஆட்சியை தன் கரங்களிலே பெற்று ஈரேழு 14 லோகங்களையும் தாண்டி 27,000 கோடி கந்த கடம்ப கதிர்வேல தலங்களுக்கு அற்புதமாக லோகங்களுக்கு சென்று வருகின்ற நிலையிலே அமர்ந்திட்ட ஆட்சி நிலைதனை தன் கரங்களிலே பெற்று உயர்படையை, உன்னத படையை, உத்தம படையை, மாபெரும் பெரும்படையை ஒருங்கிணைத்து அத்தகைய உயர் மாட்டத்தை செய்திட அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய சரவண பெருமானின், சண்முக பெருமானின், கந்த பெருமானின், கதிர்வேலப் பெருமானின் திருவடி வணங்க திருத்தால் பணிய உயர் கூரையாம், உன்னத கூரையாம், சிவகூரையாம், சித்த கூரையாம், ஞானியர் கூரையாம், நற்கூரையாம், பொற்கூரையாம், பொன்னம்பலன் அமர்ந்த கூரையாம், ஆதி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பொக்கிஷம் அமர்ந்த அத்தகைய அருள் தலம், சிவதலம், சித்ததலம், திருமுருக பரந்தாம தலம் நுழைய உயர் உயர் நிலை கொண்ட கணங்களெல்லாம் சூழ்ந்திருக்க வீரபாகு திருவடி வணிந்து உயர் தலத்திலே அமர்ந்திருக்கின்ற கருட பகவானை வணங்கி, ஆஞ்சநேயனை வணங்கி, சிவசித்த மகா கணங்களை எல்லாம் வணங்கி அனுமதி பெற்று அற்புதமாக உள்நிறைந்து அணையா நிலையிலே அமர்ந்து அணையா நிலையிலே வினை நிலைகளை வேறு இருக்கின்ற அற்புதமான அத்தகைய அக்னி குண்டத்தை வலம் வந்து அருள் சிவ சித்த மகா நிலையிலே அமர்ந்திருக்கின்ற திருமுருக ஜோதியை வணங்கி திருச்சபையின் திரு எல்லைகளை வலம் வந்து உயர் சபையின் உன்னத எல்லைகளை வலம் வந்து உத்தம சபையின் அற்புதமான அத்தகைய பிரபஞ்ச எல்லைகளை வலம் வந்து 10 அவதார நிலைகளை வணங்கி பார்வோற்றும் பேராற்றல் கொண்ட பெருமிதமான பாரு ஆள்கின்ற பிரபஞ்ச மகா சபையிலே அமர்ந்திட்ட அற்புதமான அல்ல அல்ல குறையாத அன்ன நிலைகளை வாரி வழங்குகின்ற அச்சய பாத்திரம் கொடுத்தமர்ந்த அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாய் வணங்கி அற்புதமான அற்புதமான அத்தகைய அற்புத நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட உத்தம உயர் வாழும் நிலையிலே இருந்து உயர்நிலையாய் வந்து அமர்ந்திட்ட அரங்கமகா தேசிகனை வணங்கி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே உன்னத உயர் சபைதனிலே 11,000 யுகமாக தவம் இருந்து தவம் இருந்து சிவம் இருந்து சிவத்துள் தவம் இருந்து தவமாய் தவம் இருந்து சிவமாய் தவம் இருந்து சித்த பெரு நிலையாய் தவம் இருந்திட்ட அற்புதமான அத்தகைய அவதாரம் கண்டிட்ட இனி உலகறிய உத்தம பெருநடை போடுகின்ற சூட்சமத்திலே உள் அமர்ந்திருக்கின்ற அற்புத சித்தனாம் அத்தகைய சிவமகா வாலை சித்தனின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் நிலை கொண்ட உன்னத கொடிமரத்தின் உத்தம நிலை கொண்ட பெரும் கொடிமரத்தின் நற்கொடிமரத்தின் நல் உயர் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி உயர் சபையின் உள்வந்து சிவசபையின் உள்வந்து சித்த சபையின் உள்வந்து பிரபஞ்ச மகாசபையின் உள்வந்து உன்னத கணங்களை எல்லாம் வணங்கி உயர் நூல் திறக்க உத்தம பேழை திறக்க சிவமகா பேழை திறக்க சித்த மகா பேழை திறக்க கிட்டிடாத பேழை திறக்க கிடைத்திடாத பேழை திறக்க அதிசய பேழை திறக்க அபூர்வ பேழை திறக்க ஆற்றல் மிகுந்த பேழை திறக்க சிவ மகா பேழை திறக்க சிவ பிரபஞ்ச பேழை திறக்க கிட்டிடாத கிடைத்திடாத கொடுத்திடாத கொடுக்கப்படாத கொடுக்கப்பட மாட்டாத உயர் உத்தம பேழைக்கு அபிஷேக நிலைகளை நிகழ்த்தி அற்புதமாக ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள உயர் உன்னத திரவிய நிலைகளை சமர்ப்பணம் செய்து ஆற்றல் மிகுந்த சுபடிக்கு போற்றிகள் லட்சம் கோடி என வளர் நிலையில் தூங்கா சுவடிக்கு தூங்காத போற்றிகளை உரைத்து தூய நூல் திறந்து தூய நூல் திறந்து அற்புத நூல் திறந்து அருள் நூல் திறந்து அருள் நூலிலே இருந்து பெற்று கொடுத்த பெருமகனாம் உயர் சித்தனாம் உன்னத பெருமகனா நற்சபையை வடிவமைத்து வடிவமைத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அகத்தியத்தை பணிந்து அற்புத முதல் கணமாம் அற்புதமான அத்தகைய முதல்வனை வணங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறந்து அற்புத நூல் திறந்து பெருமகா நூல் திறந்து பேராற்றல் மிக்க நூல் திறந்து நூலிலே அற்புதமாக விழா கோலம் கண்டு படை பரிவாரங்களுடனே அருளாட்சி செய்கின்ற அற்புதமான அத்தகைய சஷ்டி நாயகனாம் நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபை அரியணையில் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற உயராட்சி செய்கின்ற உன்னத பேராட்சி செய்கின்ற சரவணனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தமனை நற்சபை அமர்ந்தவனை நல்லாட்சி புரிகின்ற நற்பெருமகனை உயர் மாற்றம் காண வந்த உன்னத பேராற்றலை ஆசானின் ஆசானை அற்புதமான இறைவனை வருக வருக என வருக வருக என சிவசித்த மகாநாதங்களை சூட்சமமாக முழங்கி இயல்பான முறையிலே எளிய முறையிலே உயர் உயர் உன்னத பேராற்றலாய் அத்தகைய நாமங்கள் 2000 கோடி ஆற்றலாய் ஒளித்திட இனிதான சபைக்கு புனிதமான சபைக்கு புண்ணிய மகா சபைக்கு புண்ணியனே வருக வருக என வருக வருக என வருக வருக என தேவ சேனாதிபதியாக அமர்ந்திட்ட தேவர்களின் அரசனாக அமர்ந்திட்ட அற்புத பெருமகனே வருக வருக வருக. கடம்பா கந்தா கதிர்வேலா செல்வக்குமரா நல்வேல் பகிர் தலத்தில் அமர்ந்திட்ட 27,000 தலங்களுக்கும் சென்று வருகின்ற லோகங்களுக்கும் சென்று வருகின்ற 27,000 கோடி லோகங்களுக்கும் சென்று வருகின்ற உயர் உன்னத பேராற்றலே, உத்தம மகா ஆற்றலே, அன்னையர்களுடனே அற்புதமாக அருள் நடை நடந்து, சிவ நடை நடந்து, சித்த நடை நடந்து, உயர் நடை நடந்து, உன்னத நடை நடந்து, ஞான நடை நடந்து, ஞான நடை நடந்து, ஞான சபையில் அற்புதமாக இயல்பு நிலையிலே அமர்ந்திருக்கின்ற தலத்திலே வந்து உயர் நிலையாக, உன்னத பெருநாள நிலையாக, உத்தம மகா நிலையாக உரை நிகழ்த்திட உரை விடமாக கொண்ட அமர்ந்து உரைக்கின்ற ஒவ்வொரு சொல்லும் நல் மாற்ற சொல்லாக நிகழ்த்திட அழைக்கிறோம். கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர்வேலனே வருக வருக. சரவணா வாவா, சண்முகா வாவா, கந்தா வாவா, கதிர்வேலா வாவா, சண்முகா வாவா. உத்தம உயர் சபையை, உயர் உன்னத பிரபஞ்ச மகாசபையை, பிரபஞ்சத்தை ஆளுகின்ற மன்னா வாவா.
உணர்ந்து ஏடினை கண்டு ஏடு உனை உணர்ந்தது கண்டு, உணர்ந்து ஏடினை கண்டு ஏடு உனை உணர்ந்தது கண்டு, உயர் இறை தவநிலையை உள்ளுக்குள் ஏடின் மூலமாக ஏற்றமுறப் பெற்று இயல்பு நிலையில் ஏடுதனை ஏந்தி நிற்கும் ஏகனின் மைந்தனே யாம் ஆறுமுகன் வந்தமர்ந்தோம்.
கந்தா கடம்பா சண்முகா போற்றி போற்றி.
சிவசபையில்.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, செல்வ குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, நற்சபை அமர்ந்தவனுக்கு, பொற்சபை அமர்ந்தவனுக்கு, பொன்னம்பல சபை அமர்ந்தவனுக்கு, திருமுருக சபை அமர்ந்தவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
உள்நிலை உளநிலையில் உயர் இறைநிலைதனை கண்டவனுக்கு இந்நிலையெல்லாம் இயல்பில் சாதாரண நிலையென்று உணர்த்தி வந்து அமர்ந்தோம் திருமுருகன் சித்தனே.
சரவணா போற்றி, சண்முகா போற்றி, கந்தா போற்றி.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளலாய் எண்ணுகின்ற பொழுது எண்ணமதிலிருந்து எழுகின்ற அத்துணை செயல்களும் இறை செயல்களாக வடிவம் எடுத்து அவ்வடிவம் அதை சபையாக புனரமைத்து புனரமைக்கப்பட்ட சபைக்கு கிடைத்த அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் வந்து யாம் ஆறுமுகன் அமர்ந்தோம் சித்தனே.
கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, செல்வக்குமரனே போற்றி, செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றி.
அத்துணை படை வீடுகள் கண்ட பொழுதும் ஏற்றம் கொண்ட படை வீடாய் எம் படை வீரர்கள் அமர்ந்த படை வீடாய் கண்ட இவ்வீட்டினில் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
கடம்பா போற்றி, கதிர்வேலா செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா போற்றி போற்றி.
எழு நிலையில் எழும் நிலையில் ஏற்றம் கொண்ட இறை கொண்ட நிலையாய் எழுகின்ற அற்புத பிரம்ம முகூர்த்த வேளைதனில் நாள்தோறும் நித்திய பூஜை நித்திய ஆசி பெறும் சிவ மைந்தனுக்கு யாம் திருமுருகன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
திருமுருகப் பெருமானே போற்றி போற்றி. திருச்சபை அமர்ந்தவனே போற்றி, சபை ஆள்பவனே போற்றி போற்றி.
தமிழ் எழுதி தமிழினை தாரை வார்க்கும் அற்புத தாயின் நித்திய ஆசி பெறும் பிரபஞ்ச மகா சபையில் யாம் அத்தாயின் ஆசியோடு கலந்து வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சண்முகனே போற்றி போற்றி, கந்தனே போற்றி போற்றி, கடம்பனே போற்றி போற்றி.
பார் உலகம் ஆளும் நிலைதனை பரந்தாமன் நிலைதனை பார் உலகம் ஆளும் நிலைதனை ஓர் உலகம் அல்ல ஈரேழு 14 லோகங்களையும் ஆளும் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சிவத்தின் சபையில் வந்து அமர்ந்தோம்.
கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றி.
வாழ்த்து நிலைகளை வளர் இறை நிலைகளை வாழ்த்து நிலைகளாய் பெரும் சித்தனாய் பெரும் பேர் பெற்ற சித்தனாய் வளம் வரும் இச்சபையில் வளம் வந்தோம் யாம் வேலேந்திய பாலகனாய் இன்று நன்னாளில் என்று உரைக்கின்றோம்.
குழந்தை முருகனே போற்றி போற்றி. அபூர்வ ஆற்றலே போற்றி போற்றி. அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த திருமுருக ஆற்றலே போற்றி போற்றி.
உலகோர் உய்விக்க உலகோரை உய்விக்க எழுகின்ற அத்துணை நிலைகளும் எழும் பொழுது நல்நிலையாய் எழும். ஆனால் வளர்நிலை காண்கின்ற பொழுது அந்நிலைக்குள் உலர்நிலை கலந்து அது உதவா நிலை போல் செல்லும் இக்கலியுகமதிலே கருவாகி உருவான காலம் முதல், கருவாகி உருவான காலம் முதல் ஏகன் காட்டிய வழியில் அநேகனாய் அவன் அமர்ந்து பதினெண் சித்தர்களாய் காட்டும் வழியில் அத்துணை சித்தர்களின் தலைவனாய் அமர்ந்திருக்கும் அற்புத அகத்திய பெருந்தகை காட்டும் வழியில் ஒரு எள்நுனி அளவு கூட பிசகாது நடை போடும் அற்புதமான இந்நிலை எழும் நிலையில் எவ்வாற்றல் பெற்றிருந்ததோ அவ்வாற்றலினை பல கோடி மடங்கான ஆற்றலாக அமர வைத்த சபை ஆசானை சேரும் என்று யாம் திருமுருகன் நல்லாசி வழங்கும்.
சரவண பவாய சரவண பவாய சண்முக பவாய கந்த பவாய கடம்ப பவாய.
ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு அடியிலும் தன்னிலை எந்நிலை உயர்ந்த பொழுதும் ஒவ்வொரு அடியும் தாழ்ந்து எடுத்து வைக்கும் அற்புத அடிக்கு கிடைத்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு யாம் திருமுருகன் கலந்த இச்சபைதனிலே ஆற்றல் கொண்டு வந்து அமர்வதில் அகமகிழ்வோடு சம்ஹார நாள் திருவிழா கண்ட சபைக்கும் சித்தனுக்கும் சீடர்களுக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம் திருமுருகன் சித்தனே.
சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, குகனே போற்றி, சிவனே போற்றி, சிவமகா பேராற்றலே போற்றி போற்றி. சரவண பவாய சரவண பவாய சண்முக பவாய. சங்கு. எம்பெருமானை கந்தனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை நற்சபை பொற்சபை பொன்னம்பல.